ரோடசிட்டே மொட்டை அடிக்க போ அந்த நாலு தோடு வந்து போலாம்பா.
ஓ, லோகஸ்ரீக்கு மொட்டை அடிக்க போறாங்களா?
பாமாப்பா தாழை தூத்த போறாங்கப்பா.
காது குத்த போறாங்களா லோச்சிக்கு?
புதுசா சோறு வந்து போலாம்.
தோடா?
ஆ, காசு இங்க இருக்கு.
காசு? இந்த காசு போதுமா சாமி தோடுவாங்க?
மீதி காசு மீதி.
என்னோட கூட பிறந்த தங்கச்சி தாரணி தாரு பேஷன் அவங்க குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட மருமகளுக்கு இந்த மாசம் மொட்டை அடிச்சு காது குத்த போறாங்க என்னோட மடியில வச்சு. வந்து பாத்தீங்கன்னா தாய் மாமனா நானு பாப்பாவுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். சோ என்னோட மருமகள் லோகஸ்ரீக்கு வந்து பாத்தீங்கன்னா தோடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டாங்க. இந்த மாசம் ருத்திகாவோட பர்த்டே செலிப்ரேஷன் இருக்கு. அதை தாண்டி என் தங்கச்சியோட குழந்தை லோகஸ்ரீக்கு மொட்டை அடிச்சு காது குத்துற செலிப்ரேஷன் இருக்கு. சோ ஒன் பை ஒன்னா எல்லா வீடியோ பாத்துருவோம். தங்கத்துல தோடு எடுத்தாச்சுங்க. இது மட்டும் இல்ல, லோகஸ்ரீக்கு Dress எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அக்சசரிஸ் எல்லாம் வாங்கணும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா நிறைய விஷயங்கள் என்னோட மருமகளுக்காக செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். குடும்பத்துல இருக்கிற அண்ணன் தம்பி தங்கச்சி யாரு வேணா எப்ப வேணா அடிச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி நல்ல விஷயம் அப்படின்னா கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்துருணுங்க. நான் சொன்ன விஷயம் சரியா இருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு இந்த விஷயம் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye.